வணக்கம். மென் செய்திகள்.
மதுரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு கீழவாசல் பகுதியில் உள்ள CSI மகிமையின் ஆலயத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது.
No ending at all. அவருடைய இரக்கம். சில நேரங்களிலே சில தவறுகளை செய்கிறோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே நாம்
ஆலயத்தின் ஆயர் டாக்டர் ராஜா ஸ்டாலின் பிரார்த்தனை நிகழ்ச்சிகளை நடத்தினார். பிரார்த்தனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்டவர்கள் ஒருவருக்கு ஒருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டனர். பேராயர் அனைவருக்கும் நல்லாசீர் வழங்கினார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க திருத்துவ கடவுள் அருள் தருவாராக. சிறப்பாக இந்த புதிய ஆண்டு விவசாய பெருங்குடி மக்களுக்கு இயற்கை வளங்களை பெற்று விவசாயம் செழிக்கவும், தொழிலாளர்கள், தொழில் முனைவோர், தொழில் அதிபர்களுக்கு இந்த ஆண்டு மகத்துவமான ஆண்டாக, அவர்கள் வளர்ச்சியின் ஆண்டாக, முன்னேற்றத்தின் ஆண்டாக காணப்பட ஆண்டவர் அருள் தருவாராக. சிறப்பாக சமூக நீதி இந்தியாவில் மலர திருத்துவ ஆண்டவர் விடுதலையின் கடவுள் அருள் தர வாழ்த்துகின்றேன்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.